ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ள முடியாது தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்கள், உங்களுடைய ஜெபத்தை கேட்டு சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாள், கடந்த ரெண்டு நாள் தேவன் ஈரோடு பகுதியிலே ஜெபசேனை என்கிற திருச்சபையிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க முடிய கர்த்தர் கிருபை செய்தார். ரெண்டு நாளும் வந்த மக்களுக்கு ஆண்டவர் சரீர பிரகாரமான விடுதலையும், ஆவி ஆத்மா சரீரத்தில் ஒரு விடுதலையும், மாந்திரிக செய்வன கட்டிலிருந்து விடுதலையும், வியாதியிலிருந்து கர்த்தர் விடுதலையை கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். அல்லேலூயா. அநேக தனிப்பட்ட விதத்தில் ஜெபித்துக் கொண்டார். தனிப்பட்ட விதங்கள் ஜெபித்துக் கொண்டவர்களுக்கும் கர்த்தர் அற்புதங்களை கர்த்தர் செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். சபையர் ஊழியரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களை, ஜெபித்த உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து என்னுடைய ஊழியங்களுக்காக, திருச்சபை ஊழியங்களுக்காக, வெளிக்கூட்டங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த நாளிலே கூட என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து செல்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாவது சங்கீதம் இருபதாவது வசனம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அழிவை கொண்டு வருகிறவன் யார் என்று சொன்னால் பிசாசு. அழிவு. இன்றைக்கு அநேகருடைய சரீரத்துல வியாதி வருகிறது. எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க இதனாலதான் இதனாலதான் சொல்லிட்டு. ஆனா பெரும்பாலான வியாதி மாந்திரிக செய்வினை கட்டுகள் நிமித்தம் உண்டாக்கப்படுகிறது. அநேகருடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே இன்றைக்கு கட்டப்பட்ட நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் சொல்றாரு, அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில நான் வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிப்பேன் என்று சொல்லி. உண்மையா அவர் வசனத்தை அனுப்புகிறவர். வேதம் சொல்லுகிறது அவர் வசனத்தை அனுப்புகிறவராம். வேதம் சொல்லுகிறது எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி மூணு, அவர் சமீபத்துக்கு மாத்திரம் அல்ல தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறாராம். அவர் சமீபத்துக்கு மாத்திரம் அல்ல தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறாராம். உண்மைங்க, கர்த்தருடைய வார்த்தை சத்தியமானது, அது நித்தியமானது. இன்றைக்கு காலையில தான் வந்தேன் சென்னைக்கு. என் அன்பு தேவ பிள்ளையே, ஒரு ஃபோன் கால் வந்ததுன்னு சொல்லி ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணேன்.
ஆண்டவரே, டெய்லி அணி ஆண்டவரே, இந்த யூடியூப் சேனல் வழியாய் மகள் நம்பர் எடுத்து ஆண்டவரே ஃபோன் பண்ணி ஆண்டவரே ஜெபிக்கிற வேளையிலே கர்த்தருடைய
ஃபஸ்ட்டு இது மாதிரி டெய்லி அணியிலேருந்து உங்கள் நம்பரை எடுத்தேன், எனக்காக ஜெபிங்க அப்படின்னு சொல்லி ஜெபித்தேன். நீங்களே கேளுங்கள்.
அல்லேலூயா,
ஆவியானவர் விடுதலை கொடுத்தீர்.
அல்லேலூயா,
அதற்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா கட்டுகளையும் உடைக்கிறேன்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உடைக்கிறேன், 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 உடைக்கிறேன். வயிற்றில் இருக்கிற எல்லாம் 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 ஆண்டவரே செய்வினை மருந்து வெளியே வரணும், வெளியே வரணும், வெளியே வரணும், வெளியே வரணும், வெளியே வரட்டும், வெளியே வரட்டும்.
இயேசுவின் ரத்தத்தை தெளிக்க, ரத்தத்தை தெளிக்க. ஓ இயேசுவின் நாமத்தினால், ஓ இயேசுவின் நாமத்தினால், ஓ இயேசுவின் நாமத்தினால், ஓ இயேசுவின் நாமத்தினால். வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. இயேசுவின் ரத்தம் செய். வெளியே போ, போ வெளியே. உனக்கு அதிகாரமே கிடையாது, உனக்கு அதிகாரமே கிடையாது, உனக்கு அதிகாரமே கிடையாது. போ வெளியே. உம்முடைய விடுதலைக்காக நன்றி சுவாமி, உம்முடைய விடுதலைக்காக நன்றி. கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். தேவரீர் மகளை சாட்சியா நிறுத்தும். அடியனுடைய ஊழியத்திலே கொண்டு வந்து சாட்சியா நிறுத்தும்.
ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா,
நன்றி அப்பா. உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன்.
ஏசப்பா,
விடுதலை நடத்தினதற்காக ஸ்தோத்திரம், விடுதலை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம், கட்டுகளை உடைத்ததற்காக ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, ஏசப்பா,
நன்றி செலுத்துகிற மகளை சாட்சியா நிறுத்தும்.
ஏசப்பா, ஏசப்பா.
இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரமா,
ஐயா, நான் வீட்டு உள்ள உருண்டு வெளியே வந்துட்டேன் ஐயா.
ஸ்தோத்திரம்.
மொட்டை மாடிக்கு
ஐயோ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தனிமையாக இருக்கிறேன் ஐயா, யாரும் இல்லை ஐயா, பசங்களாம் படிக்கிறாங்க ஐயா.
சரிம்மா, சரிம்மா. கர்த்தர் உங்க கூட இருக்கு.
கோடான கோடி நன்றி ஐயா.
ஓகே, ஆண்டவருக்கு ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க.
நான் சாட்சி சொல்ல வரணும் ஐயா.
ஏச
பிரியமானவர்களே, அவர் வசனத்தை அனுப்பி அந்த சகோதரிக்கு பிசாசின் பிடியிலிருந்து, அந்த அழிவிலிருந்து கர்த்தர் விடுதலையை கொடுத்தார். விடுதலை இப்படி ஏராளமான சாட்சிகளை சொல்லிக்கிட்டு போகலாம். ஏராளமான அற்புதங்களை, அதிசயங்களை இந்த ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். அதனால தான் எங்களால் கேம் போகிற கூட்டங்களில் கேமராவும் கிடையாது, கேமரா எடுக்க ஆட்களும் கிடையாது. எங்களால் அது என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன் இதை கூட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், வருகிற ஃபோன் காலை நான் ஒருவனே அட்டன் பண்ணுகிறேன், நான் ஒருவனே ஜெபித்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க, ஒரு மூணு பேரை போடுங்களேன், போட்டு ஃபோன் காலை அட்டன் பண்ண சொல்லுங்களேன், அவங்கள ஜெபிக்க வைங்களான்னு சொல்லி கேட்குறீங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய இருதயத்துடைய ஏக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார் வருகிற நாட்களில். அப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகளை கர்த்தர் கொடுக்கிற வேளையில நிச்சயம் அவர்களை சம்பளத்திற்காக அவர்களை நியமித்து ஊழியத்தின் பாதையில் அவர்களை பயன்படுத்த கர்த்தர் உதவி செய்வார். அதுக்கேற்ற எல்லா விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளை கர்த்தர் கொடுத்து நடத்த போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஊழியம் தான் என்னுடைய ஊழியம். அவர் வசனத்தை அனுப்பி அழிவுக்கு தப்பி வைக்கிறவர். இன்றைக்கு உன் வாழ்க்கையில கூட எது உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறதோ, எது உன் எதிர்காலத்தை அழித்து கொண்டிருக்கிறதோ அதை கர்த்தர் இன்றைக்கு உடைத்து எறிந்து அதிலிருந்து உனக்கு ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். மாந்திரிகமா, செய்வினையா, பில்லிசூனிய கட்டுகளா? என் அன்பு தேவப்பிள்ளை, தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? கர்த்தருடைய சுகமாக்குற வல்லமை, கர்த்தருடைய விடுதலையின் வல்லமை, அபிஷேகத்தின் வல்லமை உன் மேல் இறங்க போகிறது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவரை கேட்ட வே ஆண்டவர் வேத வசனத்தின்படியாக ஆண்டவரை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆண்டவரை அழிவுக்கு விலக்கி அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு பரிபூர்ண விடுதலையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் மொத்தமா கொடுப்பீராக. இந்த சகோதரிக்கு கொடுத்தீங்களே ஆண்டவரே, அவங்க உருண்டு பிறண்டு ஓடி வந்து வாங்கன்னு சொல்றாங்கப்பா. அங்கேயே அலக்கழிக்கப்பட்டிருக்கிறதப்பா, அங்கேயே அலக்கழிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கூட ஆண்டவரே, யாரெல்லாம் மாந்திரிக செய்வன கட்டுகளிலே ஆண்டவரை அகப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய எல்லைக்குள்ளாக அவர்களுக்குள்ளாக இப்பொழுது நம்முடைய வார்த்தையை அனுப்புகிற இயேசு என்கிற வார்த்தையை அனுப்புகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை அனுப்புகிற ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தை அனுப்புகிற ஆட்டுக்குட்டியுடைய ரத்தத்தை அனுப்புகிற இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அழிவுக்கு விலக்கி காத்துக்கொள். எப்படி காத்துக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சனி ஞாயிறு கூட்டத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ அற்புதமாக அடியனை எடுத்து பயன்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபித்த மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டவரே நாளிலே கூட பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதியும் ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து கர்த்தர் இந்த ஊழியத்தின் பாதையிலே டெய்லி நேயர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆண்டவரை ஆசீர்வதிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணட்டும், கமெண்ட்ஸ் பண்ணாதவங்க பண்ணட்டும், ஷேர் பண்ணாதவர்கள் ஷேர் பண்ணட்டும் ஆண்டவரே. நாமத்தினாலே இந்த ஊழியத்தை ஆண்டவரை தாங்குகிறவர்களை கர்த்தர் ஆண்டவரே கொண்டு வந்து நிறுத்தி கர்த்தர் நடத்த வேண்டுமா நான் செபிக்கிறேன். பெரிய காரியத்தை இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.